இருக்கும்போது சாப்பாடு எல்லாம் வேண்டிய திங்ஸ் எல்லாம் தந்தீங்க, thanks. நீங்கள் TNTJ எல்லாம் தந்தீங்க, ரொம்ப thanks. பால் இந்த மாதிரி பொருட்கள்லாம் தண்ணியில் இருக்கும்போதே வந்து கொடுத்தீங்க.
எந்த காரணமும் இல்லாமல் திருப்பூர்லேருந்து வந்த தௌஹீத் ஜமாத் தோழர்கள், முஸ்லீம் நண்பர்கள், அவங்க தான் நேற்று சாயங்காலம் ஒரு 5:30 6 மணி வரைக்கும் இருந்து காலையிலேருந்து ஃபுல்லாக இந்த தெரு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்கள் செஞ்ச நன்றிக்கு நான் எப்படி, ஏன்னா தண்ணி இருக்கும்போதும் நீங்கள் செஞ்சீங்க, இப்போவும் செய்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எங்கள் குடும்பம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது, நல்லாவே இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பண்ண உதவிக்கு நாங்கள் மறக்கவே மாட்டோம், லைஃப் லாங் மறக்க மாட்டோம்.
மிக சிறப்பாக எளிமையாக மக்களிடம் பழகி இந்த ஊரில் வெள்ளம் வந்தபோது முதல் முறையாக வந்து இறங்குனது முஸ்லீம் ஆளுங்க தான். கீழ் வீடு கீழ் வீடாக ஒவ்வொரு வீடாக போய் இருக்கிற உதவியெல்லாம் பண்ணி மிக நல்ல முறையில் செஞ்சாங்க. எல்லாம் சாப்பாடு போட்டீங்க. அதோடு இல்லாமல் சும்மா அப்படி சீன்லாம் போடாமல் எங்களோட வந்து நின்று எல்லா குப்பையும் அள்ளி போட்டு எல்லாம் இளைஞருங்க, நீங்களாம் நல்லா இருக்கணும். நிஜமாவே வந்து இது மிகப்பெரிய வேலை. இது இதை பார்த்துட்டு எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிக்காரங்களும் இதில் இறங்கி வேலை செய்யறதுக்கு நீங்கள் முன் உதாரணமாக இருக்கணும். இதை தயவு செய்து நீங்கள் எல்லாரும் போட்டு காட்டுங்க. நீங்கள் செஞ்ச வேலைகளை நீங்கள் வந்து தற்பெருமைக்காக இல்லை, நீங்கள் உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். அப்போதான் இதை மாதிரிலாம் செய்ய முடியும் இளைஞருங்க. இந்த ஒரு எந்த விதமான மதம் ஆச்சரியம் இல்லாமல் மத நல்லிணக்கத்தோட அந்த அவங்க வந்து இந்த மதம் இந்த சாதி அப்படி இல்லாம அனைத்து மக்களுக்கும் உதவி செஞ்ச உங்களுடைய உழைப்புக்கு, உங்களுடைய இயல்பான உதவிகளுக்கு எங்களுடைய நன்றி, பாராட்டுகள்.
நான் இந்திரா காமராஜ் மார்க்கெட் கோட்டுப்புறத்தில் மளிகை கடை வச்சுருக்கேங்க. என் கடை வந்து நம்பர் 16. கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா சரக்கு இருந்துங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக கடைக்கு மேலே 10 அடி ஹைட்டு மேலே இருந்ததுங்க. 3 நாளாக கடையில் வந்து இப்போ தான் தண்ணி வத்திச்சு. 2 நாளாக வத்த வத்த தண்ணியில் இருக்க கொசு பல நோய் வர தொற்று நோயெல்லாம் வரந்தது. யார் அந்த கட்சிக்காரங்க சரி, எந்த கட்சியும் இந்த கட்சின்ற இந்த கட்சியும் இல்லை, எந்த கட்சியும் மார்க்கெட்டும் இன்னும் ஒரு இது கூட அல்ல. நாங்கள் போர் போகிற அள்ளி போட்டது தான் மிச்சம். நிறைய இது இப்போ முஸ்லீம்லேருந்து அவங்க தான் வந்து மனிதநேய அடிப்படையில் வந்து எல்லா இதுவும் அவங்க எங்களுக்கு நல்ல இது பண்ணாங்க. கடையில் இருக்க பீச்சிங் போட்டு எல்லாம் நாங்களே எப்படி நோய் வந்துருமோ போட்டோம். ஒவ்வொரு கடையில் என்னென்ன பொருள் இருக்குதோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வாங்கி எங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் சொல்லிட்டு போனாங்க. இறை உங்களை வந்து நீங்கள் எதுவும் கொண்டு வரல, போகும்போது நீங்கள் வந்து சம்பாரிச்சு போக ஒரு ஊக்குவிச்சாங்க. எங்களுக்கு அந்த தைரியமே பெரிய தைரியமாக இருக்குது. எங்களுக்கு இப்போ எங்களுக்கு உயிர் போனது உயிர் வந்து பெரிய, நாங்கள் எப்படி இருந்தாலும் சம்பாரிச்சுப்போம். அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அது அப்புறம் இந்த இருக்கிற பொருளாக எடுத்துகிட்டு போனாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயமே. மிச்சம் யாரும் எங்கள் கடையில் வந்து எதுவும் எந்த பொருளும் யாரும் எடுத்துகிட்டு போகல. இப்போ இவங்க வந்து தொண்டு நிறுவனம் வந்து ஒவ்வொரு கடையும் எல்லா பொருளும் வந்து கம்ப்ளீட்டாக வாஷ் உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குது, ஏதாவது தூக்கி போகிறீங்களா, தேவையானது எடுத்துங்களா, அள்ளி போடுங்க. நின்று கிட்ட நின்று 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 ஒவ்வொரு பொருளாக எடுத்து போய் எங்களுக்கு ரொம்ப ஆறுதல் கொடுத்து பீச்சுக்கு போட்டு இதுவாக பண்ணாங்க சார். அவங்க மிக்க கோடான நன்றி.